அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மூன்றாம் கங்காருக்குட்டி அவர்கள் மிக முக்கியமான ஒரு முத்தான சொற்களை உதித்திருக்கிறார். என்னவென்றால், இந்தி எதிர்ப்பு போர்ல முதல் தளபதியே பெரியார் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த கங்காருக்குட்டி அவர்களுக்கு, மூன்றாம் கங்காருக்குட்டி அவர்களுக்கு நாம சொல்லிக் கொள்வது ஒன்னே ஒண்ணுதான். முதல்ல இந்திக்கு பாடசாலை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி கொடுத்தவர் ஐயா பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் தான். இவர் தான் இந்திய எதிர்ப்பு போராளியா? இந்திய எதிர்ப்பு போராட்டக்காரர்களை கைய கால உடைச்சு போட்டு சிறையில் அடைக்கணும் என்று பேசியது இதே ஈவேரா தான், இதே ராமசாமி தான். இது திராவிட மாடல் உருட்டு. நாங்க 800க்கும் மேற்பட்ட தமிழர்கள் இந்திக்கு இங்கே ஆதிக்கமா அப்படின்னு சொல்லி இந்தியை எதிர்த்து தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக இந்தியை எதிர்த்து 800க்கும் மேற்பட்டவர்கள் உயிர் நீத்தார்கள். தமிழர்கள் நாங்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் மூலமாக போட்ட பிச்சை தான் 1967 முதன் முதலாக அமைந்த திமுக அரசு. தமிழர்கள் நாங்கள் போட்ட பிச்சை திமுக அரசு முதன் முதல்ல இங்க ஆட்சியை நிறுவியது. இங்க ஒரே ஒரு கோட்பாடு தான், எம்ஜிஆர் நான் தான், சிவாஜியும் நான் தான்ங்கிற மாதிரி இந்திய திணிச்சாலும் எதிர்க்கிறது தமிழர்கள் தான், ஈவேராவை திணிச்சாலும் எதிர்ப்பது தமிழர்கள் தான். இந்தி திணிப்பினாலும் எதிர்ப்போம், ஈவேரா திணிப்பினாலும் எதிர்ப்போம். ஏன்னா நாங்கள் தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள். ஆரியத்தை எதிர்க்க இந்திய பெரியாரே கொண்டு வரணும் அவசியம் இல்லை. ஆரியத்தை நாங்கள் தமிழ் கொண்டு எதிர்ப்போம். இவங்க என்ன சொல்றாங்க, எங்க அண்ணன் கிட்ட ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் கேக்குறாங்க, பெரியாரோட கைத்தடியை விட பிரபாகரனுடைய கை துப்பாக்கிக்கு வலிமை அதிகமா? யாரை யார் கூட நீங்க ஒப்பிடுறீங்க? பெரியார் காகித எலி, எங்களுடைய தலைவர் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் செயற்புலி. காகித எலிக்கும் செயற்புலிக்கும் ஒப்புதலா ஒப்புமை செய்றீங்களா நீங்க? இனத்துக்காக தமிழீழ உரிமைகள் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாரிசுகளை எல்லாம் களத்துல பலி கொடுத்த தமிழ் புலி எங்களுடைய தலைவர். எங்களுடைய தலைவரை போய் வெறும் காகிதத்துல குடியரசுல விடுதலையில எழுதி கொண்டிருந்த பெரியாரோட நீங்க ஒப்புமை செய்வீங்களா? பெரியார் வேற, ஈவேரா வேற. இனத்துக்காக 30 ஆண்டுகளுக்கு மேலாக படை கட்டி உலக வல்லாதிக்கங்களை அலறவிட்ட தமிழ் புலி, அதிலும் விடுதலை புலி எங்கள் தலைவர் செயற்புலி, அவர் வேற. நீங்க புரிந்து கொள்ளணும். பெரியார பெரிய பூதமாக கொண்டு வந்து நிப்பாட்டி இங்க இருக்கக்கூடிய லஞ்சம் செய்பவர்கள், ஊழல் பண்ணுபவர்கள் பெண்களை கொடுமை செய்பவர்கள், பாலியல் வன்கொடுமை செய்பவர்கள் எல்லாம் பெரியாருக்கு பின்னாடி ஒளிஞ்சு கொண்டு போய் பெரியார் தான் உங்களை காப்பாத்தினார், பெரியார் தான் உங்களை காப்பாத்தினார் அப்படின்னு சொல்லி நீங்க வந்தீங்க அப்படின்னா, நாங்கள் பெரியார் இல்ல, எங்கள் இனத்தின் உரிமைகளுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். பெரியார் சொன்னார்ல, தமிழர்களை பார்த்து சொன்னாரு, அந்த மகனை இந்த மகனை என்று சொன்னாரு. ஆனா சொல்லும் போது அவர் யோசிச்சிருக்க மாட்டாரு. இந்த கூட்டத்துல இருந்து, தமிழ் கூட்டத்துல இருந்து ஒருத்தன் வந்து அந்த மகனை இந்த மகனை என்று சொல்லாமல் அவரை கொல்லாமல் கொள்ளுவான் என்று ஈவேரா யோசிச்சிருக்கவே மாட்டாரு. இப்படிப்பட்ட எதிர்ப்பை ஈரோடு மண்ணிலே நாம சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருக்கவே மாட்டார். அப்பேற்பட்ட எதிர்ப்பை நாங்க சந்திச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு சொல்றாங்க, பெரியார பேசிட்டீங்க, எங்க அப்பாவை பேசிட்டு நீங்க ஓட்டு கேட்ட வரீங்க அப்படின்னு சொல்லி உருட்டுக்கட்டையை தேடுறான் ஒருத்தன். என் அம்மாவை என் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி என்று சொல்லும் போது உனக்கு வராத உணர்வு, உனக்கு வராத ஒரு வெக்கம், மான சூடு பெரியார பேசும்போது வருதா? பெரியார கேட்டா ஆரிய எதிர்ப்பு, ஆரிய பிராமணத்தை எதிர்த்துட்டோம் அப்படின்னு. சண்டே அப்சர்வர் பத்திரிகையினுடைய வி பாலசுப்ரம் முதலியார முதன் முதல்ல தேர்தலில் போட்டியிடுறாரு. போட்டியிடும் போது திராவிடர் கழகம் என்று பேர் வச்சதுக்கு மாற்றாக தமிழர் கழகம் பேர் வைக்கணும் என்று போராடிய ஒரு போராளி வி பாலசுப்ரமணிய முதலியார். தமிழர் கழகம் என்று பேர் வைக்கணுங்கிறதுக்காகவே அவரை எதிர்ப்பதற்காக அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஆரிய பிராமணர் கிருஷ்ணமாச்சாரியை ஆதரித்து பரப்புரை பண்ணவர் பெரியார். இதுதான் இவருடைய ஆரிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு. அன்பார்ந்த உறவுகளே, ஒன்ன புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஸ்டாலின் பாராட்டு விழாக்காக அரிட்டாப்பட்டி போயிருக்கிறார். உண்மையிலே ஸ்டாலினுக்கு தில் இருந்தா, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்கின்ற ஒரு திமிர் இருந்தா, இன்னைக்கு நீ வேங்கை வயலுக்கு போயிருக்கணும் ராஜா. வேங்கை வயலுக்கு போயிரு. வேங்கை வயல் போவதற்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிடன் ஸ்டாக் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தில் இருக்கா, திராணி இருக்கா? எவன் பாதிக்கப்பட்டானோ அவன் மேலே குற்றச்சாட்டு, அவன் மேலே குற்றம். இதுக்கு தான் நீங்க 2 வருஷம் உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? சிபிசிஐடி வச்சு விசாரிச்சீங்களா? இது இந்த விசாரணை நீங்க முத நாளே சொல்லிருக்கணும்பா, முத நாளே சொல்லிருக்கணும். வேங்க வயல் போறதுக்கு துப்பு இல்ல. இங்க விமான நிலையத்துக்கு ஆதரவு எதிர்த்து விவசாயிகள் போராடுறாங்க. அதுக்கு போறதுக்கு ஏகனாபுரம் மக்கள் போராடுறாங்க, அதுக்கு போறதுக்கு வக்கு இல்ல. ஆனா மக்களே போராடி மதுரை விமான நிலையம் வரக்கூடாது என்று சொல்லி, டங்ஷன் சுரங்கம் வரக்கூடாது என்று சொல்லி போராட்டம் பண்ண அந்த போராட்ட வெற்றியை பாராட்டு விழாவை இவரே எடுத்துக்கிறார். இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு நிலையில தான் தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாடே இருக்கு. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். எத்தனையோ போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. விமான நிலையத்துக்கு எதிராக போராட்டம், விவசாய நிலங்களை காக்க வேண்டும் என்று போராட்டம். மக்கள் ஒண்ணு சிந்திச்சுக்கோங்க, ஸ்ரீமதி உங்க வீட்டுல தான் பிறந்திருக்கணும் அவசியம் இல்ல. அண்ணா பல்கலைக்கழக மாணவி உங்க வீட்டு மகளாகத்தான் இருக்கணும் அவசியம் இல்ல. எல்லார் வீட்டு பிரச்சனையும் எல்லார் மக்களும் போராடி இருக்காங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துல 33 மீனவர்களை சிங்களன் படை பிடிச்சிட்டு போயிட்டான். இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவருடைய எதிர்ப்பு என்ன? ஒரு மண்ணாங்கண்ணி கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா நலம் நலம் அறியாவல் என்று சொல்லி கடிதம் எழுதுவாரு.
அதை தவிர்த்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த விதமான எதிர்ப்பையும் பதிவு செய்ய மாட்டார். ஆனால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தங்கை சீதாலட்சுமி அக்கா ஈரோடு கிழக்கில் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போனா இன்னைக்கு எந்த ஸ்டாலின் அவர்கள் எங்கள் அண்ணன் சீமான் அவர்களோட பேரையும் நாம் தமிழர் கட்சியின் பேரையும் சொல்ல யோசிக்கிறாரோ, அதே ஸ்டாலினை சீமான் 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 என்று அவர் வாயிலிருந்து வரக்கூடிய ஒரே வார்த்தையாக, ஒரே பெயராக சீமான், Naam Tamilar Katchi, Naam Thamizhar Katchi, சீமான் என்று சொல்ல வைப்பதற்கு ஒரு வாய்ப்பு அமையும். தமிழர்களின் உரிமைகளை காப்பதற்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம். உங்களுடைய வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அக்கா. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்திக் அவர்கள்.